வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. நான் வந்து இப்போ திருவாசக பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேங்க. பாருங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம. தென்னாடு நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் பேய்க்கலன்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கொண்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவவெனச் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிவபுராணம் சிந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யாழ். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணதற்கு எட்டா எழிலார் கழலிணைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நிமப்பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூணாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகிய முனிவராய் தேவராய் செல்லா இன் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேன் எம்பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் தனியாய் இயமனமாம் விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் இயமனமாம் விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின் தொழுவி நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றிறுக்கும் ஆரியனே நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேராகி நின்ற பெருங்கருணை பேராதே. ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் தோன்றச்.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலக துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியாருள்ளம் அன்பு மிதூர குடியாக் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திர மதனி சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாரோடு நயம்புறவெய்தி பஞ்சப்பள்ளிப் பான்மொழி தன்னொடும் எஞ்சா தீண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுப வாயவன். இதுக்கு மேல எனக்கு தெரிலங்க. அடுத்தது என்ன சொல்லலாம்? சிவாய நம, சிவாய நமக. மூன்றாம் கால பூஜைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணலாங்க.